வணக்கம். இன்றைக்கி நம்ம சில செய்திகள் அலசல் பார்ப்போம், இந்த வார சம்பவங்களை. முக்கியமாக பீகார்லேருந்து ஒரு செய்தி. முதல்ல தமிழ்நாட்டு செய்தி தான் சொல்லலான்னு பார்த்தேன். பீகார் செய்தி ஆசிரியர்களை பற்றியது. கான்ட்ராக்ட் பேசிஸில் ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களாக ரெகுலர் பேசிஸில் இருக்கிறது எப்போவுமே நல்லது. ஸோ இது வந்து கான்ட்ராக்ட் பேசிஸில் 3.5 லட்சம் பேர் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க பல காலமாக. அவங்கள ரெகுலர் எம்ப்ளாயி அரசு ஊழியர்களாக மாற்றுவதற்கு அரசாங்க அதாவது கான்ட்ராக்ட்லேருந்து எடுத்து நிரந்தரமாக்குவதற்கு ஒரு ஸ்கில் டெஸ்ட் எதோ எழுதணும்னு சொன்னது முடியாது, எங்களை அப்படியே அப்சர்வ் பண்ணணும்னு சொல்லி அவங்க கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க. இதுதான் கேஸு. இதில் ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டியவங்க அவங்க இல்லை எங்களை பற்றி டெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதே வந்து அபத்தமான வாதம். இதில் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த மாதிரி ஆசிரியர்கள் பிஜி, அதாவது போஸ்ட் கிராஜுவேட் படித்தவங்க, எம்ஏ எம்எஸ்சி அந்த மாதிரி படித்தவங்க ஒரு விடுமுறை கடிதம், லீவ் லெட்டர் கூட எழுதுறதுக்கு தகுதி இல்லாமல் இருக்காங்க, ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம் அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு தகுதியில் கீழ்நிலையில் இருப்பவர்கள் பாடம் எடுத்தால் பிள்ளைகள் எப்படி தேரும்? இதை பார்க்கும்போது எனக்கு தமிழ்நாட்டு நிலைமையும் வந்து, அதாவது தமிழ்நாட்டில் வந்து எய்டட் ஸ்கூல், மேனேஜ்மெண்ட் ஸ்கூல் வந்து அவங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஸ்கூலுக்குரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் அவங்க ரெடி பண்ணி அவங்களே ஆசிரியர்கள் போட்டுக்கலாம், சம்பளம் கொடுக்குறது அரசாங்கம் கொடுக்கும், அவங்களுடைய பென்ஷன்லாம் அரசாங்கம் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு அரசு உதவி பெறும் பள்ளிகள். இதில் சில பள்ளிக்கூடத்தில் வந்து மெரிட், நல்ல தகுதி வாய்ந்த ஆசிரியர்கள் எடுத்து பண்ணுறாங்க. சில பள்ளிக்கூடங்களில் வந்து அதை டீச்சர் போஸ்ட் வந்து ஏலம் விட்ட மாதிரி 20 லட்ச ரூபா 30 லட்ச ரூபான்னு பணம் யார் கொடுக்குறாங்களோ அவங்க தான் வேலைக்கு வர்ற மாதிரின்னு சொல்லி வச்சிட்றாங்க. இதில் என்ன கொடுமைன்னா, அந்த மாதிரி வர்றவங்களுக்கு என்ன பெரிய தகுதி இருக்கும்? தகுதியோடு இருந்து பணம் கொடுத்து வர்றவனும் ஒழுங்காக வேலை பார்ப்பானாங்கிற பிரச்சனை வரும். ஸோ தகுதி வந்து முதல் பலியாகுது அங்கே. அந்த மாதிரி அதனால் இந்த டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுன்னு சொல்லி இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்கிறாங்க. அது எல்லா ஆசிரியர்களுக்குமே அது கட்டாயம் ஆக்கணுங்கிறது, அதாவது அவங்கள அசிங்கப்படுத்துறதில்ல, குறைந்தபட்சம் அவங்களுக்கு இந்த நாலேஜ் இருக்குங்கிறத வந்து உறுதிப்படுத்தணும். அப்போ தான் வந்து குழந்தைகளுடைய எதிர்காலம் நல்ல ஆசிரியர்கள் கையில் இருக்குங்கிறது நம் கருத்து. இப்போ நீங்கள் மத்திய அரசு நடத்துகிற கேந்திரிய வித்யாலயா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் டீச்சர் செலெக்ஷன் வந்து மத்திய பணியாளர் இதில் வந்து பண்ணுறாங்க. அது மிக மிக தகுதி வாய்ந்தவர்கள். அது நீங்கள் பார்த்தீங்கனாலே அந்த டீச்சர்ஸில் வந்து ஒருத்தரை கூட பெருசாக நீங்கள் குறை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு தகுதி வாய்ந்தவங்கள போட்டித் தேர்வில் வச்சு எடுக்கிறாங்க. அந்த மாதிரி மாநில அரசும் அரசு உதவி பெறும், அதாவது எய்டட் ஸ்கூலில் இருக்கிறவங்களும் அதை செய்யணுங்கிறது என்னுடைய கருத்து. இவங்க வந்து பீகார் ஸ்கூலை பொறுத்தளவுக்கு நாங்கள் அப்படி பரீட்சை எழுத மாட்டோம், எங்களுக்கு விதிவிலக்கு வேணாம், எங்களை ரெகுலர் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி போட்ட கேஸை சுப்ரீம் கோர்ட் டிஸ்மிஸ் பண்ணிடுச்சு. உனக்கு முடியலைன்னா நீ ராஜினாமா பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லி, அதாவது குறைந்தபட்ச தகுதியை கூட ப்ரூவ் பண்ணாமல் நீ என்ன பெர்மனண்ட் ஆகணும்னு நினைக்கிறேங்கிற மாதிரி கேட்டு சுப்ரீம் கோர்ட்டு முடிச்சு விட்டுருச்சு. இது ஒரு கேஸு. அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்தேன், செய்தி ஒன்று பார்த்தேன். அதாவது டிஓபிடி மத்திய பணியாளர்கள் துறை, அதாவது DOPT department of personnel training, அவங்க இப்போ சமீபத்தில் லாஸ்ட்டு 10 வருஷமாகவே அந்த 56Jன்னு ஒரு ஃபண்டமெண்டல் ரூல் ஒன்று இருக்குது. அது வந்து ஒழுங்காக வேலை பார்க்காதவங்க 50 வயசுக்கு மேலே சரி பார்த்தா அவங்கெல்லாம் ரிட்டையர் பண்ணி இன்னும் 10 வருஷம் இருந்து அரசாங்கத்தை இம்சை பண்ண வேண்டாம், மக்களை இம்சை பண்ண வேண்டாம்னு சொல்லி அவங்களுக்கு பென்ஷனையும் கொடுத்து கம்பல்சரி ரிட்டையர்மெண்ட் அனுப்புறதுக்கு 56Jன்னு இருக்குது. அதாவது ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறவங்க ஆனால் பிடிக்க முடியல, விவரமாக இருக்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு கேஸு. இல்லை மொத்தத்துக்குமே ஒழுங்காக வேலை பார்க்குறதில்ல, அந்த மாதிரி, அதாவது பொறுப்போட வேலை பார்க்குறதில்ல, இந்த மாதிரி கேஸுகளெல்லாம் வந்து கட்டாயமாக வீட்டுக்கு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ரூல் இருக்குது. அதாவது ஃபண்டமெண்டல் ரூல்ஸ் 56J. நான் பணியில் இருக்கும்போது ஒரு சில நபர்களை இவங்கெல்லாம் இது தகுதியானவங்க, 2 வருஷத்துக்கு மேலே ஆஃபீஸ்க்கே வராமல் ஆஃபீஸில் உள்ள ஒவ்வொருத்தவங்க மேலேயும் கம்ப்ளைண்ட் எழுதிக்கிட்டே இருக்கிறான். அந்த ஆள் வந்து ஆஃபீஸர், அவன் சம்பளம் வந்து ஒரு டைரக்டர் லெவல் சம்பளம் வாங்கிக்கிட்டு கிட்டத்தட்ட அப்போது நான் 2 வருஷத்துக்கு முன்னாடியே 2.5 லட்ச ரூபாய்க்கு மேலே அந்த மனிதருக்கு மாத சம்பளம் போய்கிட்டு இருந்தது. எனக்கு நான் அந்த பொறுப்புக்கு வந்த நேரம் சம்மந்தப்பட்ட ஃபைல், அவருடைய ஆப்சன்ஸை பற்றிய ஃபைல் வரும்போது என் கையில் ஒரு 10 நாள், நான் பழைய ஃபைல் பெண்டிங்கெல்லாம் எனக்கு 10 நாளுக்குள்ளே வந்தாகணுங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு மீட்டிங் போட்டு என்னுடைய ஸ்டாஃப்களுக்கு சொல்லியிருந்தேன். எந்த ஒரு ஃபைலும் பெண்டிங் இருக்கக்கூடாது, அப்படி பெண்டிங் இருந்தால் இந்த 15 நாளுக்குள்ளே கொடுங்க, நம்ம டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். 15 நாளைக்கு மேலே பழைய பெண்டிங் ஃபைல் இருந்தால் தனிப்பட்ட யார் கையில் வச்சுருக்கீங்க அவங்க தான் பொறுப்பு. நான் பழசில் ஏன் இவ்வளோ நாள் வச்சிங்க நான் கேட்க போகிறதில்ல. நம்ம வந்து குயிக்காக ஃபைல்களை முடிக்கிறது பார்ப்போம். அதாவது அதனுடைய டிஸ்போஸ் பண்ணுறது எப்படி, எந்த முறையில் முடிக்கணுமோ விதிப்படி. ஸோ அதுக்கு அடுத்த நடவடிக்கை என்ன எடுக்கணுமோ செய்யணுங்கிற மாதிரி சொல்லும்போது 15 நாளில் எல்லா ஸ்டாஃபுகளும் வச்ச ஃபைலில் இந்த ஆப்சன்ஸ் கேஸும் வந்தது. 2 வருஷமாக சம்பளம் ஏன் போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு முதல் அதை FR 17A invoke பண்ணணும்னு சொல்லி நோட்டு போட்ட பண்ணேன். உடனே சம்பளத்தை நிறுத்தினேன். மேனேஜ்மெண்ட்டில் டெசிஷன் எடுக்கிறதுக்கு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. மறைமுகமாக, நேரடியாக இல்லாமல் வாய் மூலமாக, நீ எதுக்கு இந்த ஃபைலெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கேன்னா, அப்படி கிடையாது, இது பெண்டிங் இருக்கிறது, சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அவன் ஆஃபீஸ்க்கே வராமல் இருக்கான். இது அந்த மாதிரி நான் ஆங்கிலத்தில் சொன்னேன். இது நாளைக்கு நம்ம தலையில் தான் வந்து விடியும், இப்படி எப்படி சம்பளம் போட்டிங்கன்னு சொல்லி. அதனால் அவன் வேலைக்கு வரலன்னா அவன் சம்பளம் கொடுக்கக்கூடாதுங்கிறது வந்து FR 17A வந்து இன்வோக் பண்ணி ஆகணும். நம்ம நோட்டீஸ் இஷ்யூ பண்ணோம். ஒரு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணி ஏற்கனவே பண்ணியிருக்காங்க ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி, நான் ஜாயின் பண்ணுறதுக்கு 6 மாதத்துக்கு முன்னாடி. அவன் அந்த நோட்டீஸ் இஷ்யூ பண்ணவர் மேலேயும் ஒரு கம்ப்ளைண்ட் எழுத, அதே வேலையை தான் அவன் செய்கிறவன். யார் யார் நடவடிக்கை எடுக்கப்பாங்களோ அவன் மேலாம் அவதூறு கிளப்பிக்கிட்டே இருப்பான். அது மாதிரி எம்எல்ஏயும் எழுதியிருந்தான். நான் வந்து அரசாங்கத்தினுடைய சீக்கிரட்டெல்லாம் வெளியே கொண்டு வந்துட்டேன்னு எனக்கு எழுதியிருந்தேன் என் மேலே. அதனால் நான் தகுதி இல்லாதவன் என்ன வீட்டுக்காரங்கள எம்எல்ஏ கம்ப்ளைண்ட் எழுதியிருந்தான். அது அவன் நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சுன்னு தெரிஞ்சவனே. கிட்டத்தட்ட 2 மாதம் ஆச்சு ஃபைல் முடிவு எடுக்காமல். டிபார்ட்மெண்ட் ஹெட் வந்து head of the department discuss மட்டும் ஃபைலை திருப்பி அனுப்பி விட்டாங்க. அப்போது கேட்கும்போது சரி அதை போய் பேசினா இது வந்து இன்னொரு ஹெட், அதாவது டெல்லி என்னுடைய ஸ்டேட் சென்டருக்கு உரிய ஆள், அதனால் இங்கே ஹெட் குவார்ட்டர்ஸில் முடிவு பண்ணல, அங்கே தான் பண்ண. அப்படின்னா நமக்கு எதுக்கு ஃபைல் வருதுன்னு நான் கேட்டேன். இல்லை டெல்லி ஸ்டேட் சென்டர் நம்ம தான் பார்க்குறோம்னா அப்போ அந்த ஃபைலை உடனே அந்த ஸ்டேட் சென்டர் ஹெட்டுக்கு அனுப்பி இந்த நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுவோம், ஒரு ட்ராப் போட்டு அவருக்கு அனுப்புகிறேன். 3 நாளுக்குள்ளே ஜாயின் பண்ணோன்னா FR 17A invoke பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி. அவரும் ஒரு 2 மாதம் வச்சு பதில் போடாமல் இருந்தார். ஒன்றுமே சொல்லாமல் திருப்பி அனுப்பியிருந்தார். நான் வந்து முடிவு எடுக்கிறேன்னா இது இன் ஆக்ஷன், அதுவே வந்து நம்ம மேலே பிரச்சனை வரும், முடிவு எடுத்தே ஆகணுன்னே okay you take action as per rule மாதிரி எனக்கு எழுதி அனுப்பியிருந்தேன். உடனே சம்பளத்தை நிறுத்த சொல்லி டிடிஓக்கு நோட் போட்டு, நான் ஹெட் ஆஃப் ஆஃபீஸாக இருந்தேன், நோட் போட்டு சம்பளத்தை நிறுத்திட்டேன். எனக்கு 4 மாதம் எனக்கு மேலே உள்ளவங்களுடைய ப்ரெஷர் அதெல்லாம் வந்து பிபி அளவுக்கு அவன் கம்ப்ளைண்ட் பண்ண பண்ண என் சம்பளத்தை நிப்பாட்டாங்க, ரைட் டு லைஃப் கெடுத்து விட்டாங்கன்னு என்னென்னமோ எழுதிக்கிட்டான். ஆஃபீஸ் வராதவனுக்கு சம்பளம் கொடுக்குறதுக்கும் ரைட் டு லைஃபுக்கும் சம்மந்தமே கிடையாதுன்னு நான் பேசிக்கிட்டேன். ஆஃபீஸ்க்கு அவன் வந்தான்னா அவன் என்ன வேலை பார்க்கணும் அவனுடைய கண்ட்ரோலிங் ஆஃபீஸ் பார்க்கட்டும். ஆஃபீஸ்க்கே வராமல் இருக்கிறவனுக்கு சம்பளம் போடுறதுங்கிறது வந்து தவறு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ சம்பளம் போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நான் ஆர்கியூ பண்ணி நிறுத்தியாச்சு. கிட்டத்தட்ட 4 மாதம் எனக்கு இப்போ நீ சம்பளத்தை ரிஸ்டோர் திருப்பி கொடுக்க ஆரம்பின்னு சொல்லி சண்டை போட்டாங்க. நான் வந்து நோட்டு இந்த பிரச்சனை இருக்குது, கொடுக்கக்கூடாதுன்னு எழுதியிருக்கேன், நீங்கள் ஓவர் ரூல் பண்ணி சம்பளம் கொடுத்தாங்கன்னு எழுதுங்க, நான் அதுக்கப்புறம் டிடிஓக்கு நோட் அனுப்புகிறேன். நானாக வந்து கொடுக்குற எழுத மாட்டேன், அது தப்பு அப்படிங்கிற மாதிரி வச்சேன். அவனுக்கு மினிஸ்டர் எல்லாருக்கும் கம்ப்ளைண்ட் எழுதுனான். மினிஸ்ட்ரியிலேருந்து அவன் 2-3 கம்ப்ளைண்ட் எழுதுனால இந்த விஷயம் சம்பளத்தை நிறுத்துறது நான், அதாவது ஒரு ஜூனியர் அதிகாரி வந்து நான் வந்து ஜாயின்ட் டைரக்டர், அவர் டைரக்டர் லெவலில் இருந்ததுனால அவன் என் சம்பளத்தை நிறுத்த முடியாதுங்கிற மாதிரி இன்னொரு டெக்னிக்கல் பாயிண்ட் எடுத்து எழுதியிருந்தான். அவனுடைய head of the state centre approve பண்ணி தான் நான் நிறுத்தியிருக்கேன். அது அவனுக்கு தெரியாது.
ஸோ இந்த மாதிரி பிரச்சனை வந்தது. ஒரு வழியாக இப்போ ஹெட் குவார்ட்டர்ஸில், அதாவது மினிஸ்ட்ரியில் வந்து சம்பளத்தை நிறுத்தினா தப்பு இல்லைங்கிற மாதிரி மறைமுகம் நேரடியாக சொல்லாமல், அது இந்த டிபார்ட்மெண்ட்டோட இன்டர்னல் மேட்டர், நம்ம அதை தலையிட வேண்டாம், மினிஸ்ட்ரியில் தலையிட வேண்டாங்க மாதிரி ஒரு லைன் எழுதி க்ளோஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் எனக்கு என்னுடைய மேலதிகாரிகளால் எனக்கு அப்போ பிரச்சனை வரல. நான் இதை வந்து FR 56Jக்கு கொண்டு வருவோம், இவன் 2 வருஷமாக வராமல் இருக்கான். அதுக்கு முன்னாடியும் 2 வருஷம் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிட்டு இவன் ஜாயின் பண்ணலான்னா டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுங்கன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் ஆர்டர் போட்டதாக சொன்னாங்க. வந்து ஜாயின் பண்ணிட்டு உடனே போயிட்டான் திருப்பி. அப்போ கிட்டத்தட்ட அப்போ 4 வருஷம் கணக்காகுது. அப்போ அதுக்கு முன்னாடி கொடுத்த சம்பளமும் பிரச்சனை வரும்ங்கிறத நிலமை. இதில் இப்போது நான் வந்து சம்பளம் நிறுத்தினது 4 மாதம் கழித்து எனக்கு பிரச்சனை ஓஞ்சது. இல்லைன்னா என்னுடைய மேலதிகாரிகள் என்னை இம்சை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, சம்பளத்தை ஏன் நிறுத்தினேன்னு சொல்லி. இப்போ மாற்றி மாற்றி அவன் எம்எல்ஏ கம்ப்ளைண்ட் நிறைய எழுதிக்கிட்டே இருந்தான். FR 56J வந்து இந்த மாதிரி டெட் வுட்டுகளை டிபார்ட்மெண்ட்டுக்கு பிரயோஜனம் இல்லாதவங்கள வீட்டுக்கு அனுப்பிடலாம் அப்படிங்கிறது வந்து அரசாங்கத்தினுடைய உத்தரவு. அதுபடி நம்ம நிறுத்தலாம்னு சொன்னால் அவங்க கேட்குற மாதிரி இல்லை. சரி, ஏன்னா அது முடிவு பண்ணுறது எட்டாவது டிபார்ட்மெண்ட்டும் இப்போ முடிவு பண்ணால் தான் அது கமிட்டிக்கு போய் வீட்டுக்கு அனுப்புவாங்க. கிட்டத்தட்ட நான் ரிட்டையர்ட் ஆன பிறகு ஐஏஎஸ் ஆஃபீஸர் அந்த பொறுப்புக்கு எடுத்த உடனே இப்போ அவனை FR 56ல் வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. அப்போ என்ன அர்த்தம்? இந்த மாதிரி குறை உள்ளவங்க மேலே நடவடிக்கை எடுக்க மேலதிகாரிகளே தயங்குகிறார்கள் அப்படிங்கிறது என்னுடைய வாதம். அதான் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, வருஷ கணக்கில் ஒருத்தன் வராமல் ஆஃபீஸ்க்கு வராமல் எல்லார் மேலேயும் விஷில் ப்ளோயர் அதுன்னு கதை சொல்லிக்கிட்டு, விஷில் ப்ளோயர்னால் தவறு நடக்கிறத சொன்னவனை வந்து அவன் மேலே எந்த நடவடிக்கை எடுக்கக்கூடாது, பழி வாங்கக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு சட்டம் இருக்குது. அது கரப்ஷன் பற்றி யாராவது வெளியே கொண்டு வந்தாங்கன்னா அவன் வேலை பார்க்கும்போது அவனை இடைஞ்சல்படுத்தக்கூடிய, வேலைக்கே வராமல் இவன் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கவன் மேலே நடவடிக்கை எடுக்கக்கூடாதுங்கிறது அபத்தமான வாதம். இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் குறைபாடுகள் இருக்கோ அதையே அனலைஸ் பண்ணாதான் இந்த டெட் ரூட்டை காலி பண்ணுறது. இப்போ டிஓபிடியில் என்னென்னா இன்காம்பிட்டன்ட், அதாவது தகுதியில் வேலை செய்ய தெரியாதவங்களாம் வீட்டுக்கு அனுப்பணும், அதுக்கு லிஸ்ட் எடுங்கன்னு சொல்லி போட்டிருக்காங்கன்னு ஒரு சர்க்குலர் வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, இதுக்குன்னு தனியாக காம்பிட்டன்சி ஆடிட் மாதிரி ஒன்று வச்சு, எப்படி நேர்மைக்கு சிஏஜி ஆடிட் இருக்கோ அது மாதிரி காம்பிட்டன்சி ஆடிட் மாதிரி ஒன்று வச்சு அதன் மூலம் ஒழுங்காக வேலை செய்யாதவங்கள வீட்டுக்கு அனுப்புகிற மாதிரி சிஸ்டம் இருந்தால் தான் அரசாங்கம் வந்து அரசாங்க வேலை மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக மாறும் என்பது என் கருத்து. இது நான் அரசு ஊழியராக இருந்து ரிட்டையர்டான வந்தேன். என்னுடைய சக ஊழியர்கள் என்னுடைய கருத்து தப்புன்னு சொல்லலாம். வேலை பார்ப்பவர்களுக்கோ அல்லது அதாவது எரர் இன் ஜட்ஜ்மெண்ட் அதெல்லாம் அவங்க ப்ரூவ் பண்ண, நான் எரர் அந்த மாதிரி இருப்பவங்கள கஷ்டப்படுத்த நான் சொல்ல வரல. ஆனால் வேண்டுமென்றே பணிக்கு வராமலோ இல்லை வந்து நெகட்டிவாகவே இருந்துட்டு வேலையே செய்ய விடாமல் இருக்க எடுக்கிறது, இந்த மாதிரி கேஸுகளை நான் எத்தனையோ பார்த்துருக்குறேன். அது மேலே நடவடிக்கை எடுக்கணும்னா கம்பிட்டன்சி ஆடிட்டுங்க மாதிரி ஒரு சிஸ்டம் அரசாங்கம் கொண்டு வருவது நல்லது என்பது என் கருத்து.
தமிழக முதலமைச்சர் வந்து சமீபத்தில் ஓசூரில் உலகத்தரம் வாய்ந்த இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் உருவாக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டுருக்கு. ஏற்கனவே ஓசூரில் ஒரு சின்ன விமான நிலையம் இருக்குது. அதை பயன்படுத்துவதற்கு ஒரு 30 கோடி வரைக்கும் செலவழித்து அப்கிரேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை செய்யலை. இவர் பக்கத்தில் பெங்களூரில் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இருக்குது. இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் பெங்களூரில் உருவாக்கும் போது 25 வருஷத்துக்கு 150 கிலோமீட்டர் சுற்றளவில் வேறு ஏர்போர்ட் வரக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு கண்டிஷன் சைன் பண்ணியிருக்காங்கங்கிறாங்க. அப்படின்னா 2033 வரைக்கும் எதுவும் புதுசு வர முடியாது. 33க்கு அப்புறம் வரலாம்னா இன்னும் 9 வருஷம் கழித்து வரலாம். அதற்கு இப்போதே ஆரம்பிக்கிறோம்னு சொன்னால் ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம்தான். நீங்கள் ஒரு பொருளை ஆரம்பிக்கிறதுக்கே 10 வருஷம் எடுக்குன்னு ஒத்துக்கிடுறீங்களா? இல்லை 110 விதிக்குள்ளே சொன்னதெல்லாம் நடக்குதா சொல்லி வைப்போம்னு சொல்கிறீங்களாங்கிறது அரசாங்கம் தான் விளக்கம் கொடுக்கணும். சரி, அண்ணாமலை சொல்லியிருக்கிறது இருக்கிற ஏர்போர்ட்டை 30 கோடி செலவழித்து ப்ராப்பராக பயன்படுத்தினாலே அது மிக நல்ல பலன் அடையும். அதை விட்டு இதெல்லாம் வெறும் விளம்பரம் தான்ங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கு அரசாங்கம் தான் பதில் சொல்லணும். ஏன்னா அண்ணாமலை குற்றச்சாட்டு வந்து கவனிக்க வேண்டிய விஷயம். பஸ்ஸு நல்ல பஸ் இல்லை அரசாங்கத்தில், நிறைய எல்லாமே உடஞ்சி விடுற மாதிரி, அதெல்லாம் மாற்றலை நீங்கள். இந்த மாதிரி நிறைய அஷூரன்ஸ் கொடுத்ததெல்லாம் வந்து பெண்டிங் இருக்குது. இது வெறும் விளம்பரம் தான் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை சொல்கிறதுக்கு அரசு தரப்பில் பதிலளிக்க கடமைப்பட்டுள்ளனர். சாம் பெட்ரோடா வந்து எலெக்ஷன் நேரத்தில் அவர் காங்கிரஸ் கட்சியிலேருந்து கழட்டி விட்டாங்க. அவர் ரொம்ப அறிவுஜீவி. இந்தியாவில் தெற்கெல்லாம் ஆப்பிரிக்காக்காரங்க மாதிரி இருக்காங்க, மேற்கெல்லாம் அரேபியர்கள் மாதிரி இருக்கிறாங்க. அதாவது இந்தியாவில் தெற்குனா தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகான்னு வச்சு கேரளான்னு சொல்கிறாங்க. மேற்கு வந்து மகாராஷ்டிரா, குஜராத் அந்த மாதிரி அவங்கெல்லாம் அரேபியர்கள் மாதிரி இருக்கிறாங்க. வடக்கு வந்து வெள்ளைக்காரங்க மாதிரி இருக்கிறாங்க. நார்த் வடகிழக்கு வந்து சைனாக்காரங்க மாதிரி இருக்கிறாங்க. இருந்தாலும் நாங்கள் நாடை ஒற்றுமையாக வாழ்கிறோம் அப்படின்னா இந்தியர்களாக யாரும் இல்லைன்னு சொல்கிற மனநிலையில் உள்ள ஒரு மனிதரை அயலகத்துறை, அதாவது ஃபாரின் ரிலேஷன்ஸ் ரிலேட்டடாக அவங்க காங்கிரஸினுடைய வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட நிறுவனத்துக்கு அவர் தலைவராக இருந்தார்னு சொல்லி அவர் உடனே டிஸ்மிஸ் பண்ண கழட்டி விட்டாங்க. அப்போது தேர்தல் நேரம், தேர்தல் முடிஞ்சிருச்சு, திருப்பி அவர் அதே பொறுப்பில் போட்டுக்கிட்டாங்கன்னா காங்கிரஸ் சாம் பிட்ரோடா சொன்ன வாதங்களை ஏற்றுக்கொள்கிறதா? அதாவது பாரத நாட்டில் நம் நாட்டு மக்கள் சுயமான பாரத மக்கள் யாரும் இல்லை, எல்லாம் தெற்கே இருக்கிறவங்கெல்லாம் வந்து ஆப்பிரிக்காக்காரங்க மாதிரி இருக்கிறாங்கங்கிறாரு. மேற்க இருக்கிறவங்களாம் அரேபியர்கள் மாதிரி இருக்கிறாங்க, அதாவது கல்ஃப் கண்ட்ரீஸ் சொல்லு. வடக்க இருக்கவங்களாம் வெள்ளைக்காரங்க மாதிரி இருக்கிறாங்க, வடகிழக்கில் இருக்கிறவங்கெல்லாம் சைனர்கள் மாதிரி இருக்கிறாங்கன்னு சொல்கிறதை காங்கிரஸ் ஏற்றுக்கொண்டு விட்டதா என்பதை காங்கிரஸ் கட்சி தான் விளக்க வேண்டும். இவர்கள் நாடகம் செய்வது நமக்கு தெரியும், என்ன செய்வது? இன்னொரு முக்கியமானது, இப்போ இந்த சமீபத்தில் சென்ற சனிக்கிழமை புதுசாக சட்ட திருத்தம் வந்து சட்டசபையில் கொண்டு வரப்போன்னு சொல்லி முதல்வர் சொன்னார். அதுபடி முத்துசாமி அந்த மந்திரி அவர் வந்து அதை கள்ளச்சாராயம் காய்ச்சினா ஆயுள் தண்டனை, கள்ளச்சாராயம் விற்றாலோ காய்ச்சினாலோ ஆயுள் தண்டனை, 10 லட்சம் அபதாரம், அந்த மாதிரி குற்றவாளி அவங்களுடைய சொத்துக்கள்லாம் பறிமுதல் செய்யப்படும். மிக கடுமையான சந்தோஷமாக தான் இருக்குது. நல்ல சாராயம் காய்ச்சறது அரசாங்கம் விற்கிது, அது தவறு கிடையாது. ஆனால் அதை கள்ளச்சாராயம் காய்ச்சற நான் சப்போர்ட் பண்ணி பேசலை, சாராயமே கூடாதுங்கிறேன், மதுவே கூடாதுங்கிறேன். ஸோ நல்ல சாராயத்தை அரசாங்கம் விற்கும், அது எங்களுக்கு நாங்கள் விருத்தம் தான் ஆசை முடியலைங்கிறாரு. என்ன வாதம் இது? உங்களுக்கு ஆசை இருக்குன்னா நீங்கள் செய்ய வேண்டியது. உங்கள் அரசாங்கம் தான் கொண்டு வந்தது மது விலக்கை எடுத்து விட்டுட்டு வியாபாரம் பண்ணுறதை கொண்டு வந்தீங்க. அதுக்கு அப்போ ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. இப்போ அரசாங்கத்துக்கு வருமானத்திற்காக மக்கள் குடித்து எக்கேடும் கெட்டு போகட்டுங்கிற எண்ணம். ஆனால் எங்களுக்கு நல்ல எண்ணம் மாற்ற வேண்டும் என்று தான் இருக்கிறது. இப்படி எத்தனை காலத்தான் நீங்கள் மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருப்பீங்க? கொஞ்சம் யோசிக்கணும், மக்கள் தான் யோசிக்கணும். சரி, சில பேர் சொல்லலாம், நீங்கள் அரசாங்கம் விற்றா அது தப்பு கிடையாது, கள்ளச்சாராயத்துக்கு தப்புன்னு எப்படி நீங்கள் அதை எதிர்க்க வேணும்? கள்ளச்சாராயத்துக்கு தப்புன்னு சொல்லி ஆயுள் தண்டனை போடுறது என்ன தப்புன்னு ஆர்கியூ பண்ணலாம். அதுக்கு அவங்க இப்படியும் சொல்ல வர முடியும். அரசாங்கம், மத்திய அரசாங்கம் வந்து ரூபா நோட்டு அச்சடிக்கு, ப்ரைவேட் யாரும் அடித்தா அது வந்து கடுமையான குற்றம் தான். அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்குது. அரசாங்கம் நோட்டு அடிக்கிறது வந்து பணம் அச்சடிப்பது என்பது நாட்டின் பொருளாதாரத்திற்கு விற்பனை வாங்குதல், இந்த இதுக்கு தேவையான ஒரு மீடியா. அது அரசாங்கம் அதை பொறுப்பேற்றுக்கிறது. ஒருத்தர் ஒரு பொருளை கொடுக்குறாருன்னா இந்த அரசாங்கத்து பணத்தை கொடுத்து வாங்குறாரு, அவர் வேலை பார்த்து சம்பளமாக வருது, வியாபாரம் பார்த்து வருது. ஸோ அதுக்கு இந்த கொடுத்து வாங்குறது வந்து ஒரு மீடியா வேணும். அதுதான் பணம், அதுதான் உலக அளவில் இருக்குது, அது அரசாங்கம் கொடுக்குது. ஸோ இதை ப்ரைவேட்டாக வேணால் பண்ணான்னா பொருளாதாரத்தையே சீரழிக்கிறாங்கன்னு அர்த்தம். அதனால் அது கடுமையான தண்டனை இருக்கணும். ஆனால் இங்கே வந்து கள்ளச்சாராயத்தால் மரணம் ஏற்படுது, நல்ல சாராயத்தால் மரணம் இல்லையா? நல்ல சாராயத்தையும் நுரையீரல் வெந்து ஈரல் வெந்து ஆள் சாகத்தான் செய்யணும். அதனால் அது அரசாங்கம் டாஸ்மாக் மூலம் மது விற்பனையை நிறுத்தும் வரை இந்த மாதிரி சட்டம் கொண்டு வரதெல்லாம் யாரை ஏமாற்றுவதற்கு? கள்ளச்சாராயத்தை மட்டுமல்ல, அந்த மாதிரி செய்கிறதெல்லாம் கடுமையாக ஒடுக்க வேண்டும். அதற்கு சம்பந்தம் அது பின்னணியில் இருந்த யாராக இருந்தாலும் போலீஸ்காரங்க மட்டும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. அரசியல் தலையீடு இருந்ததுங்கிறத வந்து ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி கொண்டு வர்றாங்க. அரசியல் தலையீடு இல்லாமல் ஒரு மாவட்டத்தில் இவ்வளவு காலம் நடந்ததுங்கிறத வந்து நம்புகிற மாதிரி இல்லை. அது போல நடவடிக்கை எடுக்கிறது அவசியம் என்பது என் கருத்து. சந்தோஷம், கட்டாயம் நடவடிக்கை எடுக்கணும். அதில் அரசியல் தலையீடு இருப்பது இருந்தால் அதன் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் அது மட்டும் பத்தாது. நீங்கள் அரசாங்கத்து சைடில் இருந்து நாங்களே மது விற்கிறோம்னு சொல்லி செய்கிறதையும் நிறுத்தினால்தான் உங்கள் நேர்மையை, உங்கள் மக்கள் மீது அக்கறை என்று சொல்வதை நீங்கள் சொல்வதை நாம் நம்பலாம். இல்லை என்றால் இது வெறும் ஏமாற்று வேலைதான் என்பது என் கருத்து.
அதுக்கு சாராயம் வந்து கள்ளச்சாராயம் விற்பனை நடந்தால் மாவட்ட போலீஸ் அதிகாரியே பொறுப்பு. இதுவும் பாராட்ட வேண்டிய விஷயம் தான். இப்போ வந்து அரசியல் தலையீடு இருந்தால் அவர் சொல்லிடலாம், இது எனக்கு தான் பொறுப்பு வருது, பேசாம வேலையை பாருன்னு அவர் சொல்லலாம். இது பாராட்ட வேண்டிய விஷயம்தான். இது எல்லாம் போக கட்டாயமாக மது விலக்கு முழுமையாக கொண்டு வர அரசு முயற்சி செய்தால்தான், முயற்சியில் கடுமையாக செய்ய வேண்டும், செய்தால்தான் இவர்கள் மக்களின் மீது அக்கறை என்பதை என்று கூறுவதை நாம் ஏற்றுக்கொள்ளலாம். உண்மையிலே மக்கள் மீது அக்கறையானவர் என்று சொல்லலாம். அது வரைக்கும் இதெல்லாம் ட்ராமா தான். இதை வந்து ஏற்றுக்கிறதுக்கு வழியே இல்லை. மற்ற செய்திகளை வரும் வீடியோவில் பார்ப்போம்.